என் உதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறினார். ஒரு மனிதனிடம் பொன் வெள்ளி மற்றும் விலையுயர்ந்த இந்த பூமியின் பொக்கிஷங்கள் காணப்படலாம், அல்லது எதுவும் அற்ற ஏழையாக கூட அவன் காணப்படலாம். இந்த ரெண்டு நிலைகளிலும் அவனுடைய வாயின் வார்த்தைகளை ஒரு நாளும் அதை நிர்ணயிப்பதே இல்லை. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் தேவன் தந்த வேதமே மனிதனுக்கு நலமாய் காணப்படும். அந்த வேதத்திலுள்ள வார்த்தைகள் ஆகிய அழியாத பொக்கிஷத்தினால் தன் இருதயத்தை நிறைத்துக் கொள்ளுகிறவன் அறிவுள்ள உதடுகளை அவன் பெற்றுக் கொள்கிறான். எனவே அவன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை ஒன்றும் புறப்படாது. கேட்கிறவனுக்கும் தனக்கு பிரயோஜனம் உண்டாக்கும் பக்தி விருத்திக்கு ஏதுவான தேவனுடைய திவ்ய வார்த்தைகளே அவனுடைய நாவிலிருந்து புறப்படுகிறது. இந்த பொக்கிஷம் இல்லாதவனுடைய இருதயமானது தேவனுக்கு தூரமாக காணப்படுவதால் அவன் தன் வாயினால் தேவனை துதித்தாலும் வேத வார்த்தைகளை பேசினாலும் அவன் இருதயம் உலக காரியங்களால் நிறைந்திருப்பதனால் அவன் இருதயமோ தேவனுக்கு தூரமாய் விலகி காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, அறிவுள்ள உதடுகளை வாஞ்சித்து உங்கள் இருதயம் பரலோக பொக்கிஷத்தினால் நீங்கள் அனுதினமும் நிறைத்துக் கொள்ளுங்கள். இதை இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அறிவுள்ள உதடுகளுக்காய் தேவையில்லாத காரியங்களை பேசி நேரத்தையும் காலத்தையும் செலவிடாதவர்களாய் தேவனுக்கென்று உங்களுடைய நாவை பிரயோஜனப்படுத்துங்கள். அதனால் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அனுதினமும் வேத வார்த்தைகளை குறித்து நாலு மனிதர்களிடம் தேவனுடைய அன்பை சொல்லுங்கள். அதில் பரலோகம் சந்தோஷப்படும். அப்படி நாம் செய்த இந்த புதிய ஆண்டிலே தெய்வ சுத்தம் செய்து அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி அப்பா.
உம்முடைய முகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை அனுதினமும் நாங்கள் தியானித்து பரலோக பொக்கிஷங்களினால் எங்களுடைய இருதயத்தை நிறைத்து ஆண்டவரே, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஊற்று உம்மில் நான் தாகம் கொண்டே. என் உதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். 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 உம் சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது.